Hi hello friends, நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். அண்ணா, அப்பா, அம்மா, உங்களோட ஃபேமிலி எல்லாமே கேட்டாச்சு. சரி, அக்காவை கேட்காம இருக்க முடியாது. ஏன்னா ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அக்கா. சரி, அக்கா தங்கச்சி அவங்கள பற்றி சொல்லுங்கள். இப்போ இந்த மூணு அப்பா, அம்மா, அண்ணன், இந்த மூணுத்தோட அக்கா நமக்கு ஒரு சப்போர்ட்டு. ஏன்னா எப்படின்னா, நம்ம எந்த ஒரு இப்போ ஏதாவது ஒரு கவலையாக வீட்டுக்கு வந்திருக்கும் போது, இல்லைன்னா அக்கா வீட்டுக்கு போகும்போது யார் இருந்தாலும் என் தம்பிடா, எங்கள் அண்ணேடா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கல்யாணம் முடித்து போனாலுமே என் தம்பி, அந்த தம்பி பாசம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்திருக்கா அக்கா இதே மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸு, தம்பிக்கு ஏதாவது பர்த்டே அல்லது ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது சப்போஸ் வீட்டுக்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வரும், அந்த டைமில் அக்கா சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா, இல்லை தம்பி மேலே நம்பிக்கை இருக்குது அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அக்காவை பற்றி சொல்லுங்கள்.
அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா வந்து நான் என்னைய பிடிக்கும், நான் பிடிக்கும்னு சொல்கிறத விட அக்காவுக்கு தான் தம்பி அண்ணன் ரொம்ப பிடிக்கும். அவங்க தொழில் விஷயத்தில், பணம் விஷயத்தில் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க அக்கா. நான் கடை வச்சுருக்கேன்னா அவங்க மூலிமா எனக்கு பேமெண்ட் தந்து முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் எனக்கு அக்காவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன நான் என்னைய பிடிக்கிறத விட அவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க. அதனால்
சரி சரி, தங்கச்சி பற்றியும் சொல்லிடுங்க.
தங்கச்சி வந்து உயிர். அக்காவோட தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அண்ணனாக வந்து என்னால் என்ன முடியுமோ அதை வந்து சால்வ் பண்ணுவேன். அதனால் எனக்கு தங்கச்சி ரொம்ப பிடிக்கும். அக்கா வந்து அக்காவை தான் தம்பியை பிடிக்கும். ஆனால் தங்கச்சி அப்படி இல்லை, தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் மேரேஜ் ஆயிடுச்சு, ஆனாலும் அவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, ஓகே. இப்போ ஃபேமிலியை பற்றி சீலா அண்ணாட்ட கேட்டாச்சு. சரி, இப்போ நம்ம அடுத்த நகர்வு என்னது அப்படின்னா, இப்போ சீலா அண்ணாட்ட ஒரே ஒரு கொஷின் கேட்போம். இப்போ நீங்கள் சாலை ஓரத்தில் போயிட்டுருக்கீங்கண்ணா, இப்போ நீங்கள் சாலை ஓரத்தில் ஒரு அதாவது பைக்கில் அல்லது நடந்து போயிட்டுருக்கீங்க. அந்த டைமில் ஒரு வயதானவர் இப்போ ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா எப்படி? அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரையும் என்ன ஹெல்ப் பண்ணுறது என்னோடய மைண்ட் செட்டாக இருக்கும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக நான் வந்து செஞ்சு கொடுக்கணும். என்னால் முடிகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். சாப்பாடு எல்லா விஷயத்துலையும் கண்டிப்பாக க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்னு தான் நான் ரொம்ப ஆசைப்படுவேன்.
இப்போது நான் இந்த வீடியோ மூலமாக சீலன் அண்ணாக்கு ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறேன். ஏன்னா இப்போது இந்த காலகட்டத்தில் நிறைய பேர், ஏன்னா இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஹெல்பிங் மைண்டு, ஏன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு அதை பற்றி அந்த ஹெல்ப் அப்படின்னா தெரியல. ஏன்னா அவங்க சம்பாதிக்கணும், அவங்க லைஃப் முன்னேறணும் அப்படி தான் நினைக்கிறாங்க.
ஆமாம், என்னால் முடிஞ்ச வரையும் ஹெல்ப் பண்ணுறேன். அனாதை பிள்ளைகளுக்கு என்னால் முடிஞ்சது வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதனால் நானும் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வந்து நிறைய குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நானும் நம்புகிறேன்.
இப்போ அடுத்த கொஷின் என்னது அப்படின்னா, இப்போ நீங்கள் பிஸ்னஸ் அந்த மாதிரி சொன்னீங்க. இப்போ பிஸ்னஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த பிஸ்னஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் ஏதாவது இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இதோட இன்னும் ஸ்டால், பானிபூரி ஸ்டாலு, முகூர்த்த நாள், கல்யாண வீட்டுக்கு இந்த மாதிரி இன்னும் வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்கோம். திருவிழாவுக்கு இந்த மாதிரி பானிபூரி கடைகள் எல்லா இடத்துக்கும் போட்டுகிட்ருக்கோம். கண்டிப்பாக சுப முகூர்த்தங்களுக்கு எல்லாத்துக்குமே இதோடு இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுவோம். இன்னும் கல்யாண வீடுகளுக்கெலாம் நல்லா சிறப்பாக நல்லா பண்ணி கொடுப்போம்.
சரி, சூப்பர். உங்கள் பிஸ்னஸை பற்றி சொன்னீங்க. சீலன் அண்ணா லவ்வை பற்றி சொல்லுங்கள். லவ் பண்ணியிருக்கீங்களா எப்படி? அதை பற்றி சொல்லுங்கள்.
லவ் பண்ணியிருக்கேன். எனக்கு லவ்வர் இருக்காங்க, பிடிக்கும். நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க லவ்வர் வந்து. இல்லை, நீங்களும் கண்டிப்பாக லவ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக லவ் பண்ணுங்களா? சரி, ஓகே, லவ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய பேர், அதாவது ஒரு நண்பர்களாக இருக்கட்டும், அம்மாவை லவ் பண்ணுங்கள், அப்பாவை லவ் பண்ணுங்கள், நண்பர்களை லவ் பண்ணுங்கள், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா உறவுகளையும் லவ் பண்ணுங்கள். ஏன்னா லவ் என்பது அன்பு. ஏன்னா நம்ம அதிகமாக ஒருத்தர் மேலே நம்ம அன்பு வச்சாதான் நம்ம லைஃப் என்றைக்குமே நம்ம நீடிக்கும். நம்ம எந்த ஒரு கஷ்டமான ஒரு காலத்தில் இருந்தாலுமே நம்ம அன்பு நம்மளை என்றைக்குமே தோல்வி அடையாது. இன்றைக்கி எந்த பணம் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போகும். ஆனால் அன்பு என்றைக்குமே நிலைக்கும். ஒரு சொத்து நமக்கு எப்பொழுதுமே இன்றைக்கி இருக்கும், அந்த சொத்து போகும். ஆனால் அன்பு என்றைக்குமே இருக்கும். அதுதான் உண்மையான அன்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அன்பு எல்லாருமே நீங்கள் அன்பை செலுத்துங்க. அதான் சீலண்ணா சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே.